இப்போ எக்ஸ்பிரஷனில் அடிஷன் அப்படிங்கிற களத்தில் இறங்க போகிறது யாரு? கிரிஜாவும் சஞ்சயும்.
Sanjay.
இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? Wait and see. Seven B, இது செவன்டி சிக்ஸ் மாதிரி இருக்கு. பி பி இப்படியா போடுவேன்? ம் பி ஆட்டு போடு. இப்போ சிம்பல் மாறி இருக்கு, அப்போ கழிக்கணும். மைனஸ் ஒன் ஏ கரெக்ட். இந்த டேர்மில் பார்த்தா ப்ளஸ்ஸு நைன் பி கரெக்ட். இந்த டேர்ம் மாறி இருக்கு, குறியை மாற்றணும். அதனால என்ன பண்ணணும்? கழிக்கணும். கழிச்சினா என்ன வரும்? டூ. இதனோட குறி என்னப்பா?
Plus.
பெரிய நம்பரோட குறி தானே போடணும். பெரிய நம்பரோட குறி என்ன? ப்ளஸ். இந்த இடத்துல ப்ளஸ் வரும். ஓகேவா? இப்போ கரெக்ட். இப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? குறி மாறி இருந்தால் என்ன செய்யணும்? ஆ இப்போ எல்லாமே டேர்ம் எல்லாமே மாற்றணும். மாற்று, கழிச்சு போடுங்க. உங்களுதுல எல்லா டேர்ம்லையுமே குறி மாறி தான் வந்திருக்கு. அப்போ எல்லாத்தையுமே கழிச்சு தான் போடணும். கழிச்சு பெரிய நம்பரோட குறியை போடணும். பெரிய நம்பரோட குறி குட்டி, பெரிய நம்பரோட குறி எது? பெரிய நம்பர் எயிட். எயிட்டோட குறி என்ன? ம் குட். கிரிஜாவுக்கு ஒரு கிளாப் பண்ணு. ஓகே, முயன்று கற்றல், இதுதான் முயன்று கற்றல். சரியா? எல்லாருமே எல்லா நேரத்துலையும் ரைட்டாக போட முடியாது. தப்பு செஞ்சாலும் என்ன பண்ணா அந்த குறியை மாற்றி செய்யணும் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டல்ல, அதுதான் அவளுக்கு ஒரு பெரிய பாராட்டு.
ஆ.